கரண் பூஷனுக்கு பாஜக சீட் வழங்கியது குறித்து மல்யுத்த வீராங்கனை சாக்ஷி மாலிக் கருத்து. அதாவது சாக்ஷி மாலிக் என்ன சொல்கிறாங்கன்னா, நாட்டின் மகள்கள் தோற்றனர், பிரிஜ் பூஷன் வென்றார். பிரிஜ் பூஷனின் மகனுக்கு சீட்டு கொடுத்து கோடிக்கணக்கான மகள்களின் மன உறுதியை உடைத்துள்ளீர்கள். ஒரு மனிதனுக்கு முன்னால் இவ்வளவு பலவீனமாக நம் அரசு உள்ளதா? ராமர் பெயரில் வாக்குகள் தேவை என்றால் அவர் காட்டிய பாதை என்ன? எங்கள் தொழில் வாழ்க்கையை பணயம் வைத்தோம். வெயிலிலும் மழையிலும் பல நாட்கள் வீதியில் உறங்கினோம். இன்று வரை பிரிஜ் பூஷன் கைது செய்யப்படவில்லை. கைதை விடுங்கள், இன்று அவரது மகனுக்கு சீட்டு கொடுத்து கோடிக்கணக்கான மகள்களின் மன உறுதியை உடைத்துள்ளீர்கள் அப்படின்னு சரமாரியாக கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த பிரிஜ் பூஷனோட மகன் கரண் பூஷனை பாஜக உத்தரப்பிரதேசத்தில் களமிறக்கியதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.